இந்த அஞ்சலிக்கு புரியாத ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு தான் இங்க நடக்க போகுது. அதாவது இப்போ இந்த பூஜை நடந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த ஒரு நேரத்தில சிந்தாமணி வந்துட்டு நகைங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வரா. அதாவது எந்த நகைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்ல பரம்பரை நகை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பூஜையில கொண்டு போய் வைக்கணும் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த நகைங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. ஒரு பக்கம் இது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் பயங்கரமா பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்காங்க. அஞ்சலி வந்துட்டு நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிக்கணும். இலக்கியாவ அந்த வீட்ட விட்டு தொரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நகைங்கள்லாம் ஆட்டைய போட்டு இலக்கியா திருடுன மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு செட்டப் பண்ணலாம் அப்படின்ற மாரி நினைச்சான். ஆனா கௌதமும் இலக்கியா வந்துட்டு அதே நகைங்கள வச்சு இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனைய பண்ணது மட்டும் இல்லாம, இப்போ அந்த சிந்தாமணியோட வீட்டுக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நகைங்கள வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வந்துர்றாங்க. வச்சுட்டு டோர தட்டி விட்டு வந்துர்றாங்க. கூடவே அதில ஒரு லெட்டரும் இருக்கு. அப்படி என்ன லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி அதாவது அஞ்சலி எழுதுற மாரி, அ இந்த மாரி தான் நீங்க இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு நேரா கிளம்பி இங்க முதல்ல வாங்கம்மா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இலக்கியாவ விரட்டுறதுக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிருச்சு. நீங்க உடனடியா கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, சிந்தாமணி இங்க ஓடோடி வராங்க. ஒரு பக்கம் இந்த சிந்தாமணி கூட கையில அந்த நகை இருக்கிறத பார்த்தோனே அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ.